Hello.
முந்திரி பழம். முந்திரி பழத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. முந்திரி பழம் பலவிதமான மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இது கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, எலும்புகளை பலப்படுத்துது, சருமத்தை பளபளப்பாக வச்சிருக்கிறது மற்றும் சர்க்கரை நோயாளியை அவங்களுக்காக மிகவும் உதவுகிறது. முந்திரி பழத்தில் வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து ஃபுல்லாக இருக்கிறதுனால இதுவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. முந்திரி பழம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. முந்திரி பழத்தில் உள்ள இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்கிறது மற்றும் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. முந்திரி பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கிற கிருமிகளை அழிக்க உதவுகிறது. எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கிட்டால் அமிர்தம் தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி தான் இதுவும் இருக்கும். அளவோடு எடுத்துக்கிறது அளவில்லாமல் எடுத்துக்கிறதும் நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்கும். முந்திரி பழம் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. முந்திரி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டோம்னா எலும்பு பலமாகவும் தோல் பளபளப்பாகவும் இருக்க வைக்கும். முந்திரி பழத்தில் உள்ள பீட்டா கரோட்டின் பார்க்குற பார்வையுடைய திறனை மேம்படுத்துறதுக்கு உதவுகிறது. அதாவது கண் பார்வை இன்னும் தெளிவாக பிரைட்டாக நல்லா தெரியும் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம் முந்திரி பழத்தோட.
This video sponsored by eduquest. எஜுகேஸ்ட்டுங்கிறதுல சிறந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக இருக்குதுங்க. உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு மிக பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. பயன்பெறுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
மறுபடியும் வீடியோக்கு வருவோம். முந்திரி பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவுகிறது. முந்திரி பழம் உடலுக்கு தேவையான பல சத்துக்களை கொண்டிருப்பதால் இது ஒரு சிறந்த ஆரோக்கியமான உணவு ஆகும். இது சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளில் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே முந்திரி பருப்பில் சத்து நிறைவாக இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அதோடைய பழத்துலேயும் அதிகளவு சத்துக்கள் நிறைந்திருக்கிறதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முந்திரி பழத்தையுடைய சுவை நன்றாக இருப்பதால் அதோடைய ஊட்டச்சத்து நிறைந்த பொக்கிஷம் என்றே கூறலாம். ஏன்னா இதில் பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம், தாமிரம், துத்தநாதகம், இரும்புச்சத்து போன்ற உடலுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்குது. முக்கியமாக பார்க்க போகணும்னா புற்றுநோயை தடுக்கிறத கூட இது பயன்படுத்தப்படுகிறது. அதில் இருக்கிற ப்ரோ அந்தோசயனின் என்னும் சேர்மம் நம் உடலில் இருக்கிற புற்றுநோய் செயல்களுடைய வளர்ச்சியை தடுக்கும். மேலும் இதில் தாமிரம் இருக்கிறனால உடல் செல்லில் ஏற்படும் மாற்றங்களை தடுக்கும். குறிப்பாக பெருங்குடலில் ஏற்படும் புற்றுநோயை தடுப்பதற்கு முந்திரி பழங்கள் பெரிதும் பயன்படுகின்றன, உதவுகின்றன.
Boundary.